எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த நாள் கொண்டாடுவதை அவர் எப்போதுமே விரும்ப மாட்டார். நாங்கள் எல்லாம் ராமாவரம் தோட்டத்திற்கு மாலையோ துண்டோ எடுத்துக் கொண்டு போனால் எல்லாரையும் பார்ப்பார் எம்ஜிஆர். பார்த்துவிட்டு கடைசியாக கொண்டு வந்த துண்டு மாலையெல்லாம் இங்க இருக்கிற அன்னை சத்யா படத்திற்கு போட்டுவிட்டு போங்கள் என்று சொல்லி தன்னுடைய தாயாரின் படத்தை காட்டி அதை போட சொல்லிவிட்டு போய்விடுவார். இதுதான் தொடர்ந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிறந்த நாள் கொண்டாடுகிற விதம். இன்றைக்கு அதே பிறந்த நாளை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழைகளுக்கு நலத்திட்டம் கொடுக்கக்கூடிய விழாவாக மாற்றினார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறந்த நாள் என்றால் அவர் விரும்ப மாட்டார். ஆனால் தர்மம் செய்வதை அவர் விரும்புவார். ஆக கழக தொண்டர்கள் எல்லாம் அவருடைய பிறந்த நாளின் போது ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள் என்று உத்தரவிட்டு இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய சகோதரர்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் புரட்சி தலைவருடைய பிறந்த நாளை ஏழை மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய விழாவாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து புரட்சி தலைவருக்கு பிறந்த நாள் என்று சொன்னாலே ஏழைகளுக்கு மகிழ்ச்சி தான். இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் நிலைமை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரை சொல்லாமல் யாருமே அரசியல் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அது டெல்லி பட்டணமாக இருந்தாலும் கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பெயரை அவர்கள் உச்சரித்துத்தான் ஆக வேண்டும். எம்ஜிஆர் என்பது ஒரு மிகப்பெரிய சகாப்தம். எம்ஜிஆர் என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லை என்றால் நம்முடைய தமிழ்நாட்டிலே பல ஐஏஎஸ் உருவாகி இருக்க முடியாது, ஐபிஎஸ் உருவாகி இருக்க முடியாது, டாக்டர் உருவாகி இருக்க முடியாது, என்ஜினியர் உருவாகி இருக்க முடியாது. அதுவும் ஏழை வீட்டு பிள்ளைகள் அந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது. அதற்கு என்ன காரணம் என்றால் அன்றைக்கு எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தினை சாப்பிட்டு விட்டுத்தான் பல பிள்ளைகள் ஐபிஎஸ் ஆகியிருக்கிறார்கள், ஐஏஎஸ் ஆகியிருக்கிறார்கள், இன்ஜினியர், டாக்டர் என்று ஆகியிருக்கிறார்கள். இதை நான் சொல்லவில்லை. அங்கே போய் சாப்பிட்டு விட்டு படித்த பிள்ளைகள், ஐஏஎஸ் ஆன பிள்ளைகள், நான் சத்துணவைத்தான் பள்ளி இறுதி வரைக்கும் படித்தேன் என்று பேட்டி கொடுத்த காட்சி தொலைக்காட்சிகளிலே வந்தது. அந்த சத்துணவு திட்டம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட திட்டம். அந்த திட்டத்தின் மூலம் இன்றைக்கு எத்தனையோ பேர் இன்றைக்கு பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த திட்டத்தை கொண்டு வந்தவுடன் அன்றைக்கு கருணாநிதி இருந்தார். அவர் சொன்னார், எம்ஜிஆர் எல்லாரையும் பிச்சை எடுக்க வைத்து விட்டார் என்று கேலி செய்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போகிற இடத்திலே எல்லாம் பத்திரிகைக்காரர்கள் கேட்டார்கள், நிதி இல்லையே, சத்துணவு திட்டத்தை எப்படி நடத்துவீர்கள் என்று. உடனே புரட்சி தலைவர் சொன்னார், என் சொத்தை எல்லாம் விற்று நடத்துவேன் என்று சொன்னார். அடுத்து கேட்டார்கள், சொத்தை விற்று விட்டால் நீங்களும் உங்கள் மனைவியும் சாப்பாட்டுக்கு என்ன செய்வீர்கள் என்று. உடனே புரட்சி தலைவர் சாப்பிடுவோம் என்று சொன்னார். சத்துணவு திட்டத்தை விடமாட்டேன் என்று சொன்னார். அந்த புரட்சி தலைவருக்குத்தான், ஏழை பிள்ளைகளுக்கு சோறு போட்ட எங்கள் தலைவனுக்குத்தான் இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். புரட்சி தலைவர் இல்லை என்றால் கருணாநிதி முதலமைச்சராக இருக்க முடியாது. புரட்சி தலைவர் இல்லை என்றால் திமுக வளர்ந்திருக்காது. புரட்சி தலைவர் இல்லை என்றால் திமுக இன்றைக்கு நின்றிருக்காது. புரட்சி தலைவர் தான் திமுகவையே வளர்த்தவர். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பல படத்திலே புரட்சி தலைவர் நடித்திருப்பார். கருப்பு சிவப்பு ட்ரெஸ் தான் இருக்கும். உதயசூரியன் பேர் வச்சிருப்பாரு, கதிரவன் பேர் வச்சிருப்பாரு. அண்ணா படத்தை காட்டுவார். ஒவ்வொரு படத்திலையும் அண்ணா இருப்பார். தம்பி நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று, சினிமாவிலே பாட்டு வரும். மூன்று எழுத்து என் மூச்சு இருக்கும், அது முடிந்த பின்னால் என் பேச்சு இருக்கும் என்றார். புரட்சி தலைவர் ஒவ்வொன்றாக சொல்லி சொல்லி சொல்லித்தான் திமுகவையே வளர்த்தார். கருணாநிதி முதலமைச்சராக வந்திருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் முதலமைச்சர் புரட்சி தலைவர் அவர்கள். நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், திமுக வளர்வதற்கு காரணமாக இருந்தவர் புரட்சி தலைவர். அந்த புரட்சி தலைவரை உதாசீனப்படுத்தியவர் கருணாநிதி. அதற்கு பிறகு புரட்சி தலைவர் தமிழ்நாட்டிலே கட்சி ஆரம்பித்தார், ஆட்சிக்கு வந்தார். படிப்படியாக அவர் அமெரிக்காவிலே படுத்து கிடந்தால் கூட தமிழ்நாட்டிலே படுத்துக் கொண்டே வெற்றி பெற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த பெருமை அவரைத்தான் சாரும். அவருக்குத்தான் பிறந்த நாளை நாம் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் ஆத்மா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களின் உயிரிலே கலந்திருக்கிறது, ரத்தத்திலே கலந்திருக்கிறது. அந்த தலைவனை நாங்கள் என்றைக்கும் போற்றி வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இதே போல பொதுக்கூட்டங்கள் நடத்தி புரட்சி தலைவரின் புகழை தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று ஆணையிட்டு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி நடந்துட்டு இருக்குது, மு க ஸ்டாலின் ஆட்சி. உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆட்சி நல்லா நடக்குதான்னு உங்களுக்கு தான் தெரியும். எவ்வளவு சிறப்பா திமுக ஆட்சி நடக்குது. நேற்றைய தினம் மு க ஸ்டாலின் சொல்றார், என் ஆட்சி ரொம்ப சிறப்பா நடக்குது, நான் கொடுத்த வாக்குறுதி எல்லாத்தையும் நிறைவேற்றி இன்னும் 119 வாக்குறுதி தான் இருக்கு, இது எல்லாத்தையுமே நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்ன விதம் இது. நான் இங்க இருக்கிற திமுக காரர்களை பார்த்து கேட்கிறேன், எல்லா வாக்குறுதியும் நீங்க நிறைவேற்றிட்டீங்களா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் அமுக்கப்பட்டிருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்கிறது. நீங்க கொண்டு வந்த திட்டம் எல்லாமே புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டத்துல லேபிள ஒட்டிருக்கீங்க, லேபிள ஒட்டிருக்கீங்க, அவ்வளவுதான். அப்படியே மாத்தி உட்டா உட்டா பண்ணி நாங்கள் சாதிச்சிட்டோம்னு சொல்லி ஊரெல்லாம் போய் போய் பேசிட்டு இருக்கிறீங்க. நாங்க இன்னும் நாங்க கொடுத்த வாக்குறுதியில 113 தான் இருக்கு, 19 கூட இல்ல, 113 தான் இருக்கு அப்படின்னு அவர் கணக்கு சொல்லியிருக்கிறாரு. 113 தானா? இந்த ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க வந்தோடனே என்கிட்ட, இந்த பகுதி வாழ் மக்கள்லாம் என்கிட்ட ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அந்த நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னா போன சட்டமன்ற தேர்தலில் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற வாக்களிப்பேன் உதயசூரியன். அதுல முதல் வாக்குறுதி என்ன தெரியுமா? குடிசை இல்லாத தொகுதியாக மயிலாப்பூர் ஆக்குவாங்க. முதல் வாக்குறுதி. நான் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை, இந்த நாட்டினுடைய முதலமைச்சரை, இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து நான் கேட்க விரும்புவது, வாக்குறுதியில முதல் வாக்குறுதி குடிசை இல்லாத மயிலாப்பூரை ஆக்கிடுவோம். மயிலாப்பூர்ல குடிசையே இல்லையா? குடிசையே இல்லையா? குடிசையெல்லாம் மாத்தி கோபுரமா ஆக்கிட்டீங்களா? அப்படி ஆயிடுச்சா? அஞ்சடுக்கு மாடியை கட்டி தருவோம்னு சொன்னீங்க, அஞ்சடுக்கு வந்துருச்சா? வரலையே. பொதுமக்களை ஏமாத்துறதுக்கு குடிசை மாற்று வாரிய பகுதியில முதல்ல பழுதடைஞ்ச கட்டணத்தெல்லாம் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. எல்லாம் இடிஞ்சு விழுற நிலையில இருக்கு. படிக்கட்டு தொங்குது, கம்பி தொங்குது. நாலாவது மாடி நல்லா இருக்கு, மூணாவது மாடி தொங்கிட்டு இருக்கு. படிக்கிற பிள்ளை ஜம்ப் பண்ணிட்டு போறதா? கர்ப்பிணி தாய்மார்கள் எப்படி வருவாங்க? துணியில கட்டி இறக்குறதா? எப்படி இறக்க முடியும்? நான் கேட்க விரும்புறேன், முதல் வாக்குறுதி குடிசை இல்லாத ஒரு இந்த மயிலாப்பூர்னு. நீங்க அப்படி எல்லாம் பண்ணி இருக்க முடியுமா? எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டோம்னு சொல்றாரே மு.க. ஸ்டாலின். நீங்க கொடுத்த வாக்குறுதி தான், உங்க எம்எல்ஏ கொடுத்த வாக்குறுதி தான். 4 வருஷம் ஆச்சு, இன்னும் எண்ணி பார்த்தா 10 மாசம் தான் இருக்கு. இந்த 10 மாசத்துக்குள்ளர நீங்க ஆக்கிட்டீங்களா? எல்லாம் பொய். ஏற்கனவே மு.க. ஸ்டாலின் சொன்னதுதான், சென்னையை சிங்கப்பூரா மாத்துவோம், கூவத்துல படகு விடுவோம். நாங்க நீ படகு விடு. இப்போ முதல்ல நீயே உன் குடும்பம் அதை ஏறி உட்கார்ந்து அந்த கூவத்துல மூக்க பிடிக்காம போய் பாரு, மூக்க பிடிக்காம போய் பாருங்க. படகு விடுற நீங்க விட்டீங்களா இந்த சென்னை மாநகரத்துல? அதை விட மேயர் ஒருத்தர் போட்டிருக்காங்க சென்னை மாநகராட்சிக்கு மேயர். அந்த அம்மா பேசுறது அந்த அம்மாவுக்கே கேட்காது, அந்த அம்மாவுக்கே கேட்காது. கொசுவை ஒழிக்கிறாங்களாம். கொசுவை, கொசு மேயர் தான் அதுக்கு பேர் வைக்கணும். கொசு இல்லையா இங்க? வேணாம், விசாலாட்சி தோட்டத்துல கொசு இல்லையா? இங்க மெட்ரோ ரயில் பால கொசு இல்லையா? கொசுவை ஒழிக்கிறேன்னு மருந்து கணக்கு எழுதிக்கிறீங்க. மருந்து கணக்கு, ப்ளீச்சிங் பவுடர் கணக்கு, எல்லாம் போர்ஜரி கணக்கு. எவன் வந்து ப்ளீச்சிங் பவுடர் போடுறான் மெட்ராஸ்ல? எவன் வந்து போடுறான் தெரு தெருவா ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருக்கீங்களா? குடிசை இல்லாத ஊரா மயிலாப்பூரா ஆக்குறாங்களா? குடிசை இல்லாத ஊரா ஆக்கவே முடியாது, ஆக்கவே முடியாது. ஏன்னா இங்க எதுவுமே செய்யல, திட்டங்கள் போடணும்ல. 5 அடுக்கு மாளிகை கட்டணும்னா ஜீபூம்பா போட்டா கட்டிட முடியுமா? கட்டுவீங்க. 16 கோடி ரூபாய்க்கு ஒரு பாலம் கட்டினானுங்க. 16 கோடிக்கு கட்டி 6 மாசத்துல ரெண்டா போயிடுச்சு பாலம். நீங்க கட்டிங்கன்னா 5 மாடி கட்டணும். இப்ப கட்டலாம், ஜீபூம்பா கட்டி எல்லாம் அப்படி ஒட்டி வச்சு கட்டுவீங்க. ஆனா சாகிறது யார்? மக்கள் தானே சாகணும், மக்கள் தானே சாகணும். குடிசை மாற்று வாரிய வீட்டுல மு க ஸ்டாலின் போயிருக்க போறாரா? மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் இருக்க போறாரா? இல்ல மு க ஸ்டாலின் பையன் குடும்பம் போயிருக்க போதா? இல்ல பேரை இருக்க போறாரா? இல்ல. சென்னை மாநகரத்து மக்களே, அதுவும் மயிலாப்பூர் மக்களே, தயவு செய்து திமுக காரன் பேச்சை கேட்டு ஏமாந்துடாதீங்க. அவன் வீடு கட்டி கொடுப்பான்றதெல்லாம் கட்டவே முடியாது. ஒரு சாதாரணமா குடிசை மாற்று வாரிய கட்டடம் கட்டணும்னா, இடிச்சு கட்டணும்னா குறைஞ்சது 3 வருஷம் ஆகும். 3 வருஷம் ஆகும். இவன் எங்க இருந்து கட்டுவான் வீடு? கட்டவே முடியாது. ஓட்டு வாங்குறதுக்காக, ஓட்டு வாங்குறதுக்காக இன்னும் 10 மாசம் தான் இருக்கு. நான் கேட்க விரும்புற, யாரை ஏமாத்துறீங்க? எல்லாம் தெளிவா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ரேஷன் கடையில நாங்க எல்லா பொருளும் கிடைக்கிற மாதிரி ரேஷன்ல கொடுப்போம்னு. நான் இங்க இருக்கிற தாய்மார்களுக்கு தெரியும், பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு புருஷனை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு ரேஷன் கடையில போய் பாவம் கால் கடுக்க நின்று பையில வாங்குறீங்க.
பையில வாங்குறீங்க சர்க்கரை, வீட்டுல வந்து அளந்து பாருங்க, அளந்து பாருங்க, 800 கிராம் தான் இருக்கும், 200 கிராம் இருக்காது. ஒரு அம்மா கடைக்கு போச்சு, 800 கிராம் இருந்துச்சு சர்க்கரை. போய் கேட்டுச்சு கடையில. உடனே ரேஷன் கடைக்காரன் சொன்னா, 200 தானே, நான் எத்தனை பேருக்கு பங்கு வச்சு கொடுக்கறது? வட்ட செயலாளருக்கு கொடுக்கணும், பகுதி செயலாளருக்கு கொடுக்கணும், இதெல்லாம் நான் கொடுக்கணும்னா 100 கார்டை அடிச்சா தான் நான் கொடுக்க முடியும். 100 கார்டுல 200 200 கிராம் போயிடுது. நீங்க வேணா வீட்டுல வந்து ஒரு தருவோம்னு சொல்லி பொய்யான வாக்குறுதி கொடுத்தா மறுபடியும் நம்பாதீங்க. ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி நோட்டீஸ் காத்துல பறக்குது. 3.5 வருஷம் ஆயிடுச்சு. வீடு எங்க, வீடு எங்க? இவன் எல்லாம் திமுக அத்தனை பேர் மொத்தமா பனையூருக்கு போயிட்டானுங்க. பனையூருக்கு எங்க லீலாகர கிட்ட நல்ல குழு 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 காத்து வாங்குறதுக்கு. ஆனா விசாலாட்சி தோட்டத்தில் இருக்கிற ஜனங்க பக்கத்துல இருக்க கூவாத்து நாத்தத்தை புடிச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் இங்க இருக்கணும். இவன் போய் நான் பீச்சு காத்து வாங்குறதுக்கு. தயவு செய்து ரொம்ப ஜாக்கிரதையா ஓட்டு போடுங்க. ரெண்டாவது, இந்த ஆட்சியில கஞ்சா, கள்ளச்சாராயம், போதை. கொலை பண்றவனை கேட்டா அவன் சொல்றான், கஞ்சா குடிச்ச நிதானம் தெரியல கொலை பண்ணேன்றான். ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. கொலைக்கு காரணம் கள்ளச்சாராயம். நீங்க பார்த்திருப்பீங்க, 68 பேர் செத்து போயிட்டான் கள்ளக்குறிச்சியில. 68 பேர். இந்த கஞ்சாவை கொண்டு வந்து நாட்டை தடை செய்யணும் நடக்குது அப்படின்ற தகவலை வெளிச்சம் போட்டு காட்டிய புரட்சியாளர் தான் எங்கள் அண்ணன் எடப்பாடியார். அவர் சொல்லலைன்னா இந்த கஞ்சா பிரச்சனையை மூடி மறைச்சிருப்பானுங்க. கள்ளச்சாராயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்காது. 68 பேர் செத்து போயிட்டான். எங்க அண்ணன் போய் ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, எல்லாம் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில பேசினாரு, கண்டனம் தெரிவிச்சாரு, அறிக்கையில விட்டாரு. ஆனா நான் வாட்ஸ்அப்ல பார்த்தேன் ஒரு செய்தி. என்னன்னு கேட்டா, ஒரு பொண்டாட்டி புருஷன் பேசிக்கிறாங்க. பொண்டாட்டி கேட்கிறான் புருஷனை பார்த்து, ஏயா நேற்றுக்கு தான் ராமசாமி கூப்பிட்டாருல்ல, நீ போயிருக்கலாம்ல அப்படின்னு அவன் சொல்றான். அடிப்பாவி, ராமசாமி போய் செத்து போயிட்டானே, அவன் கூப்பிட்டா என்னை போக சொல்றியேன்னு. உடனே அவன் சொல்றான், நீ போய்தான் பாரு, 10 லட்சம் ரூபாய் எனக்கு கிடைச்சிருக்கும்ல, நீ செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு 10 லட்சம் வந்தா போதுன்றான். இது வாட்ஸ்அப்ல பரவன செய்தி. நான் கேட்க விரும்புறேன், கஞ்சா, கள்ளச்சாராயம், போதைப் பொருள், இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாலியல் சீண்டல், பாலியல் தொந்தரவு. உங்களுக்கு யார் அந்த சார் கேட்டவர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார்.
யார் அந்த சார் கேட்டவர் அண்ணன் எடப்பாடியார். இந்த நாட்டுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் அண்ணன் எடப்பாடியார். இல்லைன்னா இந்த பாலியல் சீண்டல் கேஸ் மக்களுக்கு தெரியாமலேயே போயிருக்கும், மக்களுக்கு தெரியாமலே போயிருக்கும். வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர் அண்ணன் எடப்பாடியார். விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிடித்து வைத்திருக்கிறார்கள் ஒருவரை, அவ்வளவுதான். இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும். யார் அந்த சார் என்று கைது செய்யப்பட்ட ஒருத்தரை கூப்பிட்டு உட்கார வச்சு 4 அறை கொடுத்து நீ தாண்டா சொன்ன, எவன் தான் அந்த சார்னு கேட்டா அவன் சொல்லியிருப்பான். சொல்லியிருப்பானா இல்லையா? திருடனவனை கூப்பிட்டு 4 அறை கொடுத்து எங்கடா திருடனேன்னா அவன் வீட்டை காட்டுவான். எங்கடா வச்சிருக்கிற பொருள் கேட்டா அவன் வீட்டை காட்டுவான், இல்ல கடையை காட்டுவான். அங்க விட்டுட்டானுங்க. அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, அப்படி எதுவுமே இல்லைன்றாங்க. பாதிக்கப்பட்ட பொண்ணு, பாதிக்கப்பட்ட பொண்ணு, பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்ட பொண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுத்த வாக்குமூலம். என்னை அசிங்கப்படுத்தலாம், என்னை கேவலப்படுத்த சொல்லியிருக்கான் தெரியுமா? தப்பா எடுத்துக்காதீங்க. அவன் சொன்ன வார்த்தை அந்த பொண்ணு சொல்லல, எங்கள் அண்ணன் எடப்பாடியார் சொல்லல, இங்க உட்கார்ந்து இருக்கிற யாருமே சொல்லல. வேண்டும் என்று சொன்ன அந்த சார் யார்? யாரை கேட்கணும்? இதெல்லாம் பொய்யா சொல்றாரு எடப்பாடி. இவர் சொல்றதெல்லாம் பொய், யார் நம்பாதீங்க. தேர்தலுக்காக ஸ்டண்ட் அடிக்கிறாரு, தேர்தலுக்காக பொய் பேசுறாரு, இதெல்லாம் சொல்றானுங்க. நான் கேட்க விரும்புறேன், அண்ணன் எடப்பாடியார சொன்னாரு, பாதிக்கப்பட்ட பொண்ணு சொல்லிச்சு. அப்ப அவனை என்ன பண்ணிருக்கணும்? தயவு செய்து தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது, திமுக காரன் சொல்ற பொய்யெல்லாம் நம்பாதீங்க, நம்பவே நம்பாதீங்க. அந்த எடப்பாடியார் ஆட்சி நடந்துச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அம்மா என்னென்ன கொண்டு வந்தாங்களோ அதெல்லாம் அப்படியே கொடுத்தாரு. தாலிக்கு தங்கம் கொடுத்தாரு, மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுத்தாரு, சைக்கிள் கொடுத்தாரு, ஸ்கூட்டி கொடுத்தாரு, லேப்டாப் கொடுத்தாரு. அம்மா கொடுத்த எல்லாத்தையும் கொடுத்தாரு அண்ணன் எடப்பாடியார். எல்லாத்துக்கும் மேல பொங்கலுக்கு 2500 ரூபாய் பணம் கொடுத்தாரு, 14 விதமான பொருள் கொடுத்தாரு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு மூணே மூணு பொருள், மூணே மூணு பொருளை கொடுத்துட்டு நிதி இல்லைன்றாங்க. நிதி இல்லை, கொடுக்க முடியாது. அதுல துரைமுருகன் ஒரு மந்திரி சொல்றாரு, தேர்தலுக்கு கொடுப்போம், தேர்தலுக்கு கொடுப்பாராம். அப்ப இந்த ஆண்டு பொங்கலை எப்படி கும்பிடுறது? இந்த பொங்க பானை கவுத்தி வச்சுட்டு கும்பிடுறதா?
அடுத்த வருஷம் இவன் கொடுப்பான்னு அப்படியே உட்கார்ந்து இருந்து பொங்க பானையை கவுத்தி போட்டுக்கிட்டு கரும்பு வாங்காம, சக்கரை வாங்காம, வெள்ளம் வாங்காம அப்படி பிள்ளைகளை உட்கார வச்சுட்டு இருக்கிறதா? நான் தயவு செய்து கேட்க விரும்புறேன் தாய்மார்களே, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளில் அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். அவர் வந்தால்தான் நாடு செழிப்படையும். அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால்தான் அம்மாவுடைய திட்டங்கள் அத்தனையும் நாட்டிற்கு வரும். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க, கஞ்சாவை கட்டுப்படுத்த, பாலியல் தொந்தரவு இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.